அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். கேட்டதை கேட்டபடியே, நினைத்ததை நினைத்தபடியே, ஆசைப்படுவதை ஆசைப்படுபடியே, எண்ணியதை எண்ணியபடியே கொடுக்கக்கூடிய முகூர்த்த நேரம் சோடசக்கலை முகூர்த்த நேரம். அது சோடச லட்சுமிகளின் வாயிலாக சோடசக்கலை முகூர்த்த நேரத்துல கேட்டது கிடைக்கும். இந்த சோடசக்கலை சோடச லட்சுமியே இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட அற்புதமான சக்தி மிக்க தெய்வீகமான ஒரு நன்னாள் அது. ஆமாங்க, பங்குனி உத்திரம்தான் மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்ட நாள். அந்த பங்குனி உத்தர பௌர்ணமியோடு சோடசக்கலை என்று யார் ஒருவர் சோடசலட்சுமி பூஜை செய்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் எல்லா விதங்களிலும் தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம், சகல சம்பத்துக்களும் பெருகும். பெருக வேண்டுமா? முழுமையா இந்த பதிவை பாருங்க. கண்டிப்பா இந்த பதிவு, இந்த பூஜை, இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில செல்வத்தை வளமாய் நலமாய் பெருக்கும். அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். சோடசக்கலை 16 லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்கின்ற தெய்வத்தின் வாயிலாக யார் யார் என்னென்ன செய்கிறார்களோ அவர்கள் செய்வது செய்வதுபடியே நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல இந்த முறை 16 லட்சுமிகள்ல ஆதிலட்சுமி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டதே பங்குனி மாதம் உத்திரம்தான். அதாவது தமிழ் மாதத்துல 12வது மாதம் பங்குனி மாதம், மீனராசிக்கான மாதம். அந்த மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துல தான் மகாலட்சுமியும் அதோடு சேர்ந்து சபரிமலை ஐயப்பனும் வெளிப்பட்டாங்க. ஸோ இந்த உத்திர நட்சத்திரத்தை நீங்கள் தெளிவாக பயன்படுத்தி கொண்டால் உங்க குடும்பத்திலேயே பெரும் செல்வ செழிப்பு ஏற்படும். பங்குனி உத்திரத்திற்கு என்ன பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு நான் 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பதிவு அனுப்பியிருக்கேன். அதைய பார்த்து பங்குனி உத்திரத்துக்கு பூஜை செய்யுங்க. ஆனா இந்த சோடச லட்சுமியும் சோடசக்கலையும் இணையக்கூடிய சக்தி மிக்கது. என்னைக்கு வருது? சரியாக பௌர்ணமி எப்பனா வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை, அதாவது மார்ச் 24ஆம் தேதி காலை 11:17 AMல இருந்து திங்கட்கிழமை காலை 1:16 PM வரைக்கும் வரக்கூடியதுதான் பௌர்ணமி நேரம். ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்பனா சரியாக சந்திரனால் சோமவார விரதம் இருக்க வேண்டிய திங்கட்கிழமை காலை மதியம் 12:16 இருந்து 2 மணி வரைக்கும் வருகிறது. 2:16 வரைக்கும் வருகிறது. 12:16 இருந்து 2:16 மார்ச் 25 திங்கட்கிழமை இந்த முறை சோடச லட்சுமி சோடசக்கலை வருகிறது. ஸோ அந்த 2 மணி நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் சொல்றேன். முதல்ல என்ன வேணும், ஒன்னே ஒன்று தெளிவா சரியா முழுமையா ஒரு தேவையை முடிவு பண்ணிக்கங்க. 1 லட்ச ரூபாய் பணம் வேணும், ஒரு நகை, ஒரு நெக்லஸ் வேணும், இத்தனை இத்தனை பவுனில் ஒரு நெக்லஸ் வேணும், இந்த வேலை வேணும், ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், இந்த மாதத்துக்குள்ள எனக்கு கல்யாணம் நடக்க வேண்டும், என் வியாபாரத்தில் இத்தனை வெற்றிகள் கிடைக்க வேண்டும், நான் ஒரு லண்டன் போகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன வேணுமோ அதை தெளிவாக முடிவு பண்ணிக்கங்க. முடிவு பண்ணதை ஒரு பிரியாணி இலையில ஸ்கெட்சில் வச்சு எழுதிருங்க. நம்பர் 1. அதற்கு பூஜை டைம்லேயே உட்காந்து எழுதலாம். அப்போ பூஜையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்னைக்கு ஐயப்பனுக்கான நாளுங்காட்டிக்கு நான் இதை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பூஜையே பரிகாரம் தான், ரெக்வஸ்ட் பண்ணுறேன். 5 பொட்டலம் சாப்பாடு ரெடி பண்ணுங்க, வீட்டிலேயே ரெடி பண்ணுங்க. நீங்கள் சாப்பிட்றது தான். மஞ்சள் நிற சாதம், ஒரு எலுமிச்சம்பழ சாதம் அல்லது ஒரு தக்காளி சாதம், கொஞ்சம் காஸ்ட்லியாக போனால் வெஜிடபிள் பிரியாணி தயார் செய்யுங்க. தயார் செஞ்சுட்டு 5 பேக்கெட்டு வைங்க. அந்த 5 பேக்கெட்டுக்கு மேலே 5 10 ரூபா தாள் வைங்க. அதற்கு மேலே நெல்லிக்காய் வச்சிருங்க. அதற்கு முன்னாடி ஒரு சிறு தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றுறது முடிஞ்சா அது குபேர விளக்கு அன்று ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குபேர விளக்கு தேவைப்பட்டால் டிவைன் சென்டரில் கூப்பிடுங்க, உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. குபேர விளக்கு ஏற்றுங்க. குபேர விளக்குல நெய் தீபமாக தாமரை திரி போட்டு ஏற்றுங்கள். ஏற்றி அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க மனமாற உங்க தேவையை முதல்ல வாயார சொல்லணும். சோடச லட்சுமி சோடசக்கலை நேரத்தில் நான் 1 லட்ச ரூபாய் வேண்டுமென்று இந்த சூட்சும நேரத்தில் பிரார்த்திக்கின்றேன், என் வேண்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் மனதார உங்களிடம் சரணாகதி ஆகின்றேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு அந்த இடத்துல நீங்க பச்சரிசியில மஞ்சள் கலந்த அர்ச்சதையாகவோ அல்லது வெள்ளை நிற மலர்களாகவோ அல்லது காசை காயினை வச்சோ இந்த பூஜையை செய்யலாம். என்ன செய்யணும்? சிம்பிளா என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு மனதளவில் செஞ்சுட்டு ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் லட்சுமியை சூட்சமமான முறையில உங்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய அநாகத சக்கரம், அதாவது ஹார்ட் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணி அன்பின் மூலமாக லட்சுமியோட சரணாகதியாக வைக்கும். இந்த மந்திரத்தையே தொடர்ந்து சொல்லணும். தொடர்ந்து சொல்லி என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க? 1 லட்ச ரூபா பணம் வேணும்னா 1 லட்ச ரூபா பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதை செய்யணும். புரிஞ்சுதுங்களா? அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைச்சிருச்சு, நன்றிக்காக தான் சோடச பூஜை செய்யறேன் அப்படிங்கிற மனநிலையிலேயே செய்யுங்க. அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த 2 மணி நேரம் செய்யணுமா? ஆமா, 2 மணி நேரம் செய்யணும். நான் வேலையில் இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு கடைசியா சொல்றேன். 2 மணி நேரம் செஞ்சுட்டு அதற்கப்புறம் ஓம் ரிங் வசி வசி ஸ்ரீம் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி ஸ்ரீம் வசி வசி அப்படின்னா பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய லட்சுமியை நான் வசியம் செய்கின்றேன் என்ற அர்த்தம். இந்த மந்திரத்தை கடைசி 27 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சுக்கிட்டு அந்த பாக்கெட் சாதத்தை உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்கள்ட்டையோ அல்லது உணவு இல்லாதவங்களுக்கோ தேடி போய் கொடுங்க.
புரிஞ்சுதுங்களா? அந்த பேக்கெட்டையே கொடுத்துருங்க. அதற்கப்புறம் சாப்பிடுங்க. காலை மதியம் எடுத்துக்க வேண்டாம். சோடசக்கலை முடிச்சு இந்த பூஜையை முடிச்சு அதுக்கப்புறம் சாப்பிடணும் உறுதி பண்ணி செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இந்த ஒரு சின்ன பரிகார பூஜை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதை அனைவருமே செய்யுங்கள். செல்வ வளம் அபரீதமாக பெறுங்கள். வீட்டில் சாதம் வச்சு பண்ண முடியாதவங்க அன்னைக்கு யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. ஏன்னா அன்னைக்கு அன்னதான பிரபு ஆனந்த சித்தன் ஐயப்ப சாமி பிறந்த தினம். அவரை மனசுல நினைச்சிட்டு நீங்க தானம் பண்ணா அவரோட ஆசையும் கிடைக்கும். பழனிமலை முருகனை நினைத்தும் தானம் பண்ணுங்கள். அன்று பங்குனி உத்திரம் பழனியில கொண்டாட்டமா இருக்கும். நம்ம வாழ்க்கையிலும் அற்புதம் ஏற்படும். உத்திரம் என்பது செவுத்து வீட்டில் இருக்கக்கூடிய டாப்பை சொல்லுவாங்க. ஆனா சூட்சமா என்னன்னா உத்திரம்னா மைண்டு. மைண்டு பலமாக செல்வ வளம் பலமாகும். மைண்டை அட்ராக்ட் பண்றதுக்கான பூஜைகளை தான் வழிமுறைகளை தான் நான் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு விதத்துல பரிகாரமாக சொல்றேன். அதுல சக்தி மிக்க இந்த வழிபாட்டை செய்யுங்கள், செய்யுங்கள், நல்லது நடக்கும். சோடசக்கலை முடிச்சதுக்கு அப்புறம் உணவு அருந்துங்கள். அருந்தி பாருங்க, அது மகாலட்சுமியே உங்களுக்கு சாதத்தை கொடுத்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ எனது அருமை அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இதை சோடசக்கலை என்று செய்யுங்க. சக்சஸ் தேடி வரும், நினைச்சது கிடைக்கும். உங்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். சென்ற மாதம் 52 பேருக்கு சோடசக்கலையால ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ன கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஸோ அதை தொடர்ந்து பௌர்ணமி என்று சத்யநாராயண பூஜை செய்கிற, அதில் உங்க பேரை பதிவு செய்யுங்க. லட்சுமி பூஜையோட சேர்ந்து சத்யநாராயண பூஜை, அதுவும் பெங்களூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு லட்சுமி சூட்சம பொருளான கோமதி சக்கரத்தை நாங்கள் பிரசாதமாக அனுப்புகிறோம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. மார்ச் 29ஆம் தேதி ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம், சுக்கர நாளோட லட்சுமி குபேர கணபதி யாகம். செல்வ வளம் தீர தீர பெருக, கடன் தீர, கஷ்ட நஷ்டங்கள் சரியாக, பணத்தடை சரியாக, வியாபாரத்தில் செல்வம் அதிகரிக்க ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்காக ஸ்பெஷலா ஏப்ரல் 7ஆம் தேதி நம்ம சென்னையில வியாபார வசியக்கலை பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வியாபாரத்தில் அபரீதமாக வெற்றி பெற, வியாபார கடனை சரி செய்ய, வியாபாரத்தில் அதிகமான வாடிக்கையாளர்களை கொண்டு வர, வியாபாரத்தில் வரக்கூடிய செல்வ தடைகளை சரி செய்ய வியாபார வசியக்கலை ஏப்ரல் 7 சென்னையில் நடக்குது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்றவங்களுக்கு ஒரு சூட்சமமான சில பொருட்களை தரம். அதை விட வியாபாரத்தை பெருக்கக்கூடிய தொடர்புகள் கிடைக்கும். உங்களுக்கு பிசினஸ்க்கு லோன் தரவங்க வந்து சந்திக்க முடியும். இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, புது வியாபாரம் கிடைக்கும்.
உங்க வியாபாரம் சார்ந்த பொருட்களை விற்கக்கூடிய வாய்ப்புகளுமே இங்கு கிடைக்கும். ஸோ வியாபார வசியக்கலைக்கு அனைவரும் வாருங்கள். நிச்சயமாய் இந்த பயிற்சி வகுப்பு 100 நாள்ல உங்களுக்கு பல லட்சங்களை சம்பாதிக்க வைக்கும். ஸோ வியாபார வசியக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், சகல செல்வங்களையும் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அற்புதமான பங்குனி உத்தர நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.